ஈரானில் பயங்கரவாத தாக்குதல், பொதுமக்கள் 100 பேர் பலி. ஈரானில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் சுமார் 100 பேர் பலியாகியுள்ளதுடன் 100க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த தீவிரவாத தாக்குதலை அமெரிக்கா அல்லது இஸ்ரேலின் உளவுத்துறை நடத்தியிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. அமெரிக்காவால் கொல்லப்பட்ட ஈரான் உயரதிகாரி சுலைமானி என்பவரின் 4ஆம் ஆண்டு நினைவு நிகழ்ச்சி அவரது அடக்கத்தலம் அமைந்துள்ள கெர்மான் நகரத்தில் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அப்போது 15 நிமிட இடைவெளியில் 2 குண்டுகள் வெடித்தன. இதில் ஒரு குண்டு குப்பை தொட்டி ஒன்றில் வைக்கப்பட்டிருந்ததாக அதில் காயமடைந்த பெண் ஒருவர் கூறியுள்ளார். இந்த பயங்கரவாத தாக்குதலில் 100 பேர் வரை சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் 120 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இதில் பலர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளனர். இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இது ஒரு தீவிரவாத தாக்குதல் என்றும் எரிவாயு குடுவைகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஈரான் அதிகாரிகள் முதல்கட்டமாக தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் மீது நேரடியாக இதுவரை குற்றம் சாட்டப்படவில்லை. எனினும் ஏற்கனவே ஈரானின் அதி உயர் அதிகாரியான சுலைமானி மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி கொன்றதை ஒப்புக்கொண்டது. இந்த தாக்குதல் இஸ்ரேல் மீதான அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பதிலடியாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா, ஏமன் ஹவுதி அரசு உள்ளிட்ட தரப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் தற்போது ஈரானை நேரடியாக போரில் இழுத்து விடுவதற்கான முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. காசா போர் முடிவுக்கு வர வேண்டும் என உலக மக்கள் எதிர்பார்த்து வரும் நிலையில் இஸ்ரேல் தரப்பின் புதிய பயங்கரவாத தாக்குதல்கள் மூலம் உலக போர் முழுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது.